காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி எழுபத்தி ஐந்து. யார் யார் வாய் கேட்பினும். ஆதி காலத்தில் எப்படி படிப்பை ஜாதி சம்பந்தம் இல்லாமல் வைத்திருக்கிறார்கள் என்பது ஒரு கொள்கையிலிருந்து தெரிகிறது. கல்வியை, அதாவது விஷய ஞானம் பெறுவதை அந்த பூர்வ காலத்தில் எவ்வளவு பெரிதாக மதித்திருந்திருக்கிறார்கள் என்பதும் இதிலிருந்து தெரிகிறது. அதாவது ஒரு ஜாதியார் தங்களிடம் இல்லாத அல்லது முற்காலத்தில் இருந்து பிறகு நஷ்டப்பட்டு போன வித்தை எந்த ஜாதியாரிடமிருந்தும் கற்றுக்கொள்ளலாம் என்று தர்மசாஸ்திரங்கள் தாராளமாக அனுமதித்திருக்கின்றன. நல்ல வித்தை ஒன்றையோ அல்லது உயர்ந்த தர்ம பண்பு ஒன்றையோ அல்லது ரொம்பவும் உத்தமமான கன்னிகை ஒருத்தியையோ எந்த ஜாதியாரிடமிருந்தும் பெற்றுக்கொள்ளலாம் என்று மனுவே சொல்லியிருக்கிறார். ஆனால் இதில் கன்னிகை விஷயம் மாத்திரம் இந்திரிய சம்பந்தமாக காதல் கீதல் என்று போய் அப்புறம் அதற்கு சப்பை கட்டு கட்டுவதற்காக அந்த கன்னிகைக்கு உத்தமமான சம்பத்தை கல்பித்து கிருத்திரிமங்கள் செய்ய இடம் கொடுத்துவிடும் என்பதால் பிற்பாடு தர்மசாஸ்திரத்தில் இவ்விஷயத்தில் வர்ண தர்மத்துக்கு விரோதமாக போகவே கூடாது என்று வைத்து விட்டார்கள். ஆனால் தர்மம் வித்தை, அதாவது அறம் அறிவு இரண்டையும் பிராமணன் கூட அப்பிராமணரிடமிருந்து கேட்டு பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அறமும் அறிவு நூலால் வருவதே, அறிவு நூலின் பயனும் அறத்துக்கு உதவ வேண்டுவதே. ஆகையால் இவற்றை பிரித்து கூட சொல்லக்கூடாது. அந்நிய தேசத்தினரோ காட்டுமிராண்டிகளோ ஒரு தி பிரதேசத்தில் உள்ள பிராமண வித்வான்களையெல்லாம் ஒழித்து விட்டால் அல்லது வேறே ஏதோ காரணத்தால் ஒரு பிரதேசத்தில் பிராமணர்களுடைய வேதாபியாசம் நின்று போய்விட்டதென்றால் இப்படிப்பட்ட ஆபத்து காலத்தில் பிராமணனாக பிறந்தவன் அங்கேயுள்ள சத்திரியர்களிடமோ வைசியர்களிடமோ வேதத்தையே கூட கற்றுக்கொள்ளலாம் என்கிற அளவுக்கு மனு போயிருக்கிறார். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்று திருக்குறளில் சொல்லியிருக்கிறது. எந்த விஷயமாகட்டும் அதை யார்தான் எடுத்துச் சொல்லட்டும், அதன் சரியான தாத்பரியம் என்னவென்று பார்த்து ஏற்றுக்கொள்வதே புத்திசாலித்தனம் என்று அர்த்தம். இப்படி சொன்னதால் முதலிலேயே எந்த ஒரு வித்தையும் தப்பு என்று ஒதுக்கி வைத்து விடாமல் அதிலும் ஏதாவது உசந்த கருத்து இருக்குமா என்று ஆலோசிக்க வேண்டும் என்று ஏற்படுகிறது. அதே போல போயும் போயும் இவர்களிடமா கற்றுக்கொள்வது, இவர்கள் சொல்லியா கேட்டுக்கொள்வது என்றெல்லாம் நினைக்காமல் சொல்வது யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், சொல்வதில் தாத்பரியம் இருந்தால் எடுத்துக்கொள்வோம் என்று நினைக்க வேண்டும் என்றும் ஏற்படுகிறது. இந்த இரண்டு பண்புகளையும் தர்மசாஸ்திரங்களில் வெகுவாக ஆதரித்து வற்புறுத்தி இருக்கிறது. விஷயம் இருக்கிறதா என்று பார்க்கிறேன் என்று பொய் சமாதானம் சொல்லிக்கொண்டு கண்ணா பின்னா சமாச்சாரங்களை கூட ஒருத்தன் படிக்கலாம். அதாவது எப்பொருளையும் படிக்கலாம், ஆனால் உசத்தி தாழ்த்தி பார்க்காமல் யார் யார் வாய் கேட்பது லேசில் முடியாது.
அதனால் இந்த அம்சத்தை சாஸ்திரம் நன்றாக அழுத்தம் கொடுத்து எடுத்துச் சொல்லியிருக்கிறது. கோபத்திலே கொக்கை எரித்த கொங்கண ரிஷி ஒரு ஸ்திரீயிடமிருந்து அநேக தர்மங்களை தெரிந்து கொண்டு அப்புறம் அவள் வார்த்தைப்படி பாக்கியிருந்த தர்மங்களை ஒரு கசாப்பு கடைக்காரனிடம் கேட்டறிந்ததாக மகாபாரதத்தில் இருக்கிறது. அந்த கதையை விட நம் பூர்வீகர்கள் அறிவுக்காக யாரார் வாய் கேட்கவும் தயாராய் இருந்ததற்கு பெரிய சான்று வேண்டாம்.